இன்னைக்கு ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னமும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான சூழல் வந்து இருந்துட்டே இருக்கு. ஸோ அதற்கான காரணம் என்ன?
ஜெகன்மோகன் ரெட்டியா, பிஜேபி, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், இந்த கூட்டணி வெற்றிக்கு காரணம் யாருன்னு சொன்னா கண்டிப்பா பவன் கல்யாண் தான். roja அவர்கள் பொதுவாகவே வாய்ப்பு ரொம்ப அதிகம், அதுல டவுட்டே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாங்க roja தான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயும் roja தான் ஜெயிச்சாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுல லாஸ் ஆனாங்க. ரஜினிகாந்த் பத்தி பேசுற தகுதி roja வுக்கு இருக்கா?
roja மட்டும்தானா இல்ல ஜெகன்மோகன் ரெட்டியும் அரெஸ்ட் பண்ற ஒரு ஐடியா?
இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு வந்து பழைய கேஸ் எல்லாமே இருக்கு. அவர் பெயில தான் இந்த அஞ்சு வருஷமா சிஎம்ஆவே இருந்தார். roja அவர்களா இருக்கட்டும், அந்த கட்சியில் இருந்த கொடாலி நானி, பொத்ச சத்யநாராயணா, இது மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆட்கள் இருக்காங்க. இவங்க அஞ்சு பேருக்குமே நாவடக்கம்னா என்னவே தெரியாது.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சீனியர் ஜேர்னலிஸ்ட் உதய் அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஆந்திரா அரசியல் களமா இருக்கட்டும் இல்ல தமிழ்நாடு அரசியல் களமா இருக்கட்டும் ஒரு பரபரப்பான இருக்கிற இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரிவான விரிவிளக்கத்தை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னமும் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பான சூழல் வந்து இருந்துட்டே இருக்கு. ஸோ அதற்கான காரணம் என்ன?
ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து மிகப்பெரிய நம்பர் ஆஃப் ஹியூஜ் நம்பர், அதாவது நூத்தி எழுபத்தஞ்சு கான்ஸ்டியூன்சிஸ் இருக்கு ஆந்திரால. அதுல நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு தொகுதியில வந்து வெற்றி பெற்று அவரு ஒரு ஒரு அஞ்சு காலம் அஞ்சாண்டு காலம் அவரும் ஆண்டார். ஸோ இந்த பத்து ஆண்டு காலமும் பார்த்தீங்கன்னா பைஃபர்கேஷன் பிறகு ஆந்திராவில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அது டெவலப்மெண்ட்டே இல்லாத ஒரு மாநிலமாக தான் இருந்துச்சு. இப்போ பிஜேபி, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் இவங்க மூணு பேரோட கூட்டணியில ஒரு மிகப்பெரிய வெற்றி கண்டிருக்கு அந்த கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றிக்கு காரணம் யாருன்னு சொன்னா கண்டிப்பா பவன் கல்யாண் தான். அவர் என்ன பண்றாருன்னா, என்னதான் அண்ணன் வந்து கட்சியை எடுத்து போய் டிசால்வ் பண்ணிட்டாலும் நான் இந்த அரசியல் அப்படியே கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேச்சை மீறி இவர் வந்து ஜனசேனான்ற ஒரு புதிய கட்சியை தொடங்குறாரு. தொடங்குற பிறகு தெரிஞ்ச விஷயம் தான், ஆந்திரா ரெண்டாவது பிரியுது, அதுக்கப்புறம் ரெண்டு எலெக்ஷன் நடக்குது. இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் அசிங்கப்பட்டது தான் பவன் கல்யாண் அதிகம். ஸோ இந்த இந்த ஒரு புறம் வந்து சந்திரபாபு நாயுடு இவரை பத்தி கேவலமா பேசியிருக்காரு, அசிங்கமா பேசியிருக்காரு, அவங்க ஒரு நடிகை அது இதெல்லாம் பேசியிருக்காரு, ஏன் மூணு பொண்டாட்டி, இது மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் வந்து அதிகமா தெலுங்கு தேச கட்சி சந்திரபாபு நாயுடு கட்சி அவங்களும் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க முதல் அஞ்சு ஆண்டுகள். அதுக்கு பிறகு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, டார்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் தான். ஒரு நடிகனா வந்து கொஞ்சம் அப்டேட்டடா வரான், இவருடைய புரட்சிகரமான பேச்சுக்கெல்லாம் வந்து ஆந்திராவோட யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அடிமை ஆயிட்டாங்க சொல்ல போனா. ஸோ இவருடைய stamina day by day day by day அதிகமாகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, இவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ட்டு ரெண்டு கட்சிகளும் நினைச்சாங்க. பட் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு அவரையே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அரெஸ்ட் பண்றாரு. ஒரு விஷயத்துல ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குது, முன்னாள் முதல்வர் வந்து அரெஸ்ட் பண்றோன்னு அவர் அரெஸ்ட் பண்ணி எடுத்து போய் ஜெயில போய் வைக்கிறாங்க. அப்போ வாண்டடா பவன் கல்யாண் உள்ள வர்றாரு. உள்ள வந்து சந்திரபாபு நாயுடோட மகன் நாரா லோகேஷ் அவரையும் அவருடைய மாமா பொண்ணு கொடுத்த மச்சனர் பாலகிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரையும் போய் மீட் பண்ணி, இல்லைங்க நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நீங்க என்னதான் எதிர்த்தாலும் சரி நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், இந்த ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சியே இல்லாம பண்ணணும்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். நான் அவங்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்க. பட் ஒரு மிகப்பெரிய தலையே வீட்டுல இல்லை, ஜெயிலுக்குள்ள இருக்கு, சந்திரபாபு நாயுடு அவர்களே ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. அப்போ இவங்க அவங்களுக்கு வந்து அவருடைய ஹெல்ப் தேவைப்படுது. உடனே என்ன பண்ணாங்க, பவன் கல்யாண் உள்ள சேர்த்துக்கிட்டு கடைசியில ஒரு ஒன் இயர் ஸ்ட்ராங்கா அடிச்சாங்க. அடிக்கிற அடி ஒவ்வொன்றுமே இந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி கலையிற அளவுக்கு இருந்தது. மக்கள்கிட்டயும் போய் என்னென்னதான் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு கேவலமா பண்ணியிருக்காங்க இவங்கன்ற விஷயம் எல்லாமே பரப்புனாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் யாருன்னா ரோஜா அவர்கள். ரோஜா அவர்கள் பொதுவாகவே வாய்ப்பு ரொம்ப அதிகம், அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா அவங்களோட பேசுற பேச்சு எதுவா இருக்கட்டும், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நடிகை தான் பார்த்தோம். அங்க இருக்கிற மக்கள் ஒரு வில்லியா அந்த அம்மாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வாய் பேச்சு, வாய்க்குறுப்பு, நாவடக்கம் இல்லாத ஒரு வார்த்தை. ஏன் சொல்ல போனா ரஜினிகாந்த் அவர்களே வந்து அங்க மேடையில போய் பேசுறாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது, ஜெயிலர் படத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம்.
மேடையில
அது அது அங்க போய் பேசுறாரு. அது வந்து என் டி ராமாராவுடைய நூற்றாண்டு விழா, விழாக்கு இவர் சீஃப் கெஸ்டா போறாரு. பொதுவா என்ன பண்ணுவோம், மேடை நாகரிகம்னு என்ன
அந்த இடத்துல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு வருவாங்க.
பேசிட்டு வரணும். அந்த மேடையில சந்திரபாபு நாயுடு இருக்காரு, என் டி ராமராவ் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷனு. என் டி ராமராவ் புகழாத ஆளே இல்லை. அது எதிர்கட்சியா, சொந்த கட்சியா, வெளியாளா, இதெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய ஆள். ஏன்னா தமிழகத்துல இருக்கிற மக்களே என்ன சொல்லுவாங்க, என்டிஆர் அப்படின்னா கிருஷ்ணர், என்டிஆர் வந்து ஒரு அழகானவர், என்டிஆர் வந்து அங்க ஆந்திரா மக்களுக்கு நல்லது செஞ்ச ஒரு சிஎம், இப்படிதான் நம்ம எல்லாமே பேசப்படுறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆர் லெவலுக்கு பேசப்பட்டார்.
ஸோ அது மாதிரி ஒரு ஆளை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசுறதுல என்ன தவறு இருக்கு? அவரும் வந்து அழகா வந்து நானும் வந்து என்டிஆரை பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆகிட்டு நடிச்சேன், சில விஷயங்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன், என்னதான் என்ன ஸ்டைலுன்னு சொன்னாலும் சில ஸ்டைலான விஷயங்களை வந்து என்டிஆர் கிட்ட இருந்து எடுத்தேன், இதெல்லாம் சொல்றாரு. சொன்ன பேருக்கு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறது சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு பத்தி பேசுறாரு அவரு. என்ன சொல்றாரு, இந்த ஹைதராபாத்தை டெவலப் பண்ணது சந்திரபாபு நாயுடு தான். ஒரு காலத்துல கல்லும் முள்ளுமா இருந்தது. அந்த ஊரை வந்து ஒரு ஹைடெக் சிட்டியா மாத்துனது சந்திரபாபு நாயுடு. அவரு தொலைநோக்கு பார்வை இருக்கிற மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவன் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தவறு இருக்கு? உடனே இவங்க எல்லாம் கோம சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும், அவருக்கு அரசியலுக்கு வரேன்னு சொல்லி இவர் நின்னுட்டாரு, அவரெல்லாம் பேசலாமா? ஃபர்ஸ்ட் நான் என்ன கேள்வி கேட்கிறேன், ரஜினிகாந்த் பத்தி பேசுற தகுதி ரோஜாவுக்கு இருக்கா?
யாரையாச்சும் சொல்லுங்க, என்ன தகுதி இருக்கு உனக்கு? ஏப்பா இப்போ பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்பு விழாக்கு ரஜினிகாந்த் கூப்பிடுறாங்க, ஆந்திராவில சிஎம் பதவி ஏற்பு விழாக்கு ரஜினிகாந்த் கூப்பிடுறாங்க, உன்னை ஒரு கார்பரேட் பதவி ஏற்பு விழாக்காவது கூப்பிடுறாங்களா? தொகுதி மக்கள் இந்த அம்மா அந்த தொகுதியில ஒரு கிராமத்துக்கு போனா எதுக்காக சொல்றேன்னா அதே தொகுதி சார்ந்தவங்க, என் தொகுதி தான், நகரி தொகுதி தான் அவங்களும். ஒரு தொகுதியில நீங்க உள்ள வராதீங்க, ஒரு கிராமத்துல நீங்க உள்ள வர வேண்டாம், ஏன் வரீங்க நீங்க அப்படின்னா, நான் எம்எல்ஏ நான் வருவேன் எலெக்ஷன் முன்னாடி. எம்எல்ஏனா போங்க, யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க, யார்கிட்ட போய் பேச போறீங்க, ஊர் மக்கள் யாருமே உங்ககிட்ட பேசுறதுக்கு இஷ்டப்படல அப்படின்னா அந்த அம்மாவா போய் சும்மா போய் ஒரு ரவுண்டேஷன் வந்தாங்க. எல்லாரும் என்ன பண்ணாங்க, சரி இந்த அம்மாவை பேக்கப் பண்ணிடலாம் அப்படின்னு. இந்த நகரி தொகுதியில கடந்த ஒரு ரெண்டு மூணு நாலு எலெக்ஷன்ல சொல்லலாம், எனக்கு தெரியும் நல்லா, இந்த நாலு எலெக்ஷன்லுமே இந்த அளவுக்கு யாருமே தோத்து போகல. ஒரு ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்சாங்க ரோஜா தான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயும் ரோஜா தான் ஜெயிச்சாங்க. அந்த ரெண்டு எலெக்ஷன்லயும் அவங்களுடைய மெஜாரிட்டி ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு. மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டாயிரம் ஓட்டு கூட இல்லை. ஆனா இந்த எலெக்ஷன்ல நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டுல லாஸ் ஆனாங்க. மிகப்பெரிய தோல்வி. அப்போசிஷன் ஜெயிச்சவர் யார் தெரியுங்களா? அவரு இப்போதான் எலெக்ஷன் போட்டிடுறாரு, அவருக்கு இது ரெண்டாவது முறை போட்டிடுறாரு. போன எலெக்ஷன்ல தோத்துட்டாரு, மறுபடியும் அவர் வந்து ஒரு விக்ரமார்க்கன் மாதிரி வந்து செகண்ட் டைம் போட்டிடுறாரு, அவர் ஜெயிக்கிறார். அந்த அளவுக்கு தோற்கடிச்சாங்க இந்த அம்மாவை. அப்போ அந்த மக்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கும் பாருங்க. இவங்க எல்லாம் தான் ரஜினிகாந்தை வந்து பேசுறாங்க.
இப்ப roja கூட வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால இல்ல, தலைமறைவா வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு வந்துட்டாங்க. சோ roja வந்து அரெஸ்ட் பண்ண போறதா ஒரு தகவல் இருக்கு. இது இது எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு
இது எல்லாமே ஆந்திரா மீடியாவில் ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளா அதிகமா பேசப்படுற விஷயம் தான், roja அவங்க இல்லைன்ட்டு.
roja மட்டும்தானா இல்ல ஜெகன்மோகன் ரெட்டியும் அரெஸ்ட் பண்ற ஒரு ஐடியா இருக்கானா?
இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு வந்து பழைய கேஸ் எல்லாமே இருக்கு, சிபிஐ கேசஸ் இருக்கு, அது மறுபடியும் தோண்டி எடுக்கிற வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது ஏற்கனவே ரன்னிங்ல இருக்க கேஸ் தான். அவர் பெயில தான் இந்த அஞ்சு வருஷமா சிஎம்மாவே இருந்தார். அவர் நான் சிஎம், எனக்கு வேலை இருக்கு, நான் ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லி தான் இந்த அஞ்சு வருஷமும் இருந்தார் ஒரு சிஎம்மா. பட் roja அவர்களா இருக்கட்டும், அந்த கட்சியில் இருந்த கொடாலி நானி, பொத்ச சத்யநாராயணா, இது மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆட்கள் இருக்காங்க. இவங்க அஞ்சு பேருக்குமே நாவடக்கம்னா என்னவே தெரியாது, சுத்தமா தெரியாது. எவ்வளவு இருந்தாலும் பேசுறது, சர மேனிக்கு அடிச்சு பேசுறது, திட்டுறது, ஒரு ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணவங்க தான் இவங்க. முக்கியமா வந்து வைசாக்ல வந்து சுற்றுலாத்துறை சார்ந்த ஒரு பெரிய பில்டிங் ஒன்று கட்டினாங்கன்னு, அந்த பீச்சுக்கு பக்கத்திலேயே வந்து ருஷி கொண்டான்னு ஒரு மலை, அந்த மலையாண்ட வந்து ஒரு ஐநூறு கோடியில மிகப்பெரிய வந்து ஒரு பேலஸை கட்டினாங்க.
ஆமா. ம்.
ரகசியமான பேலஸ் பாரு. அந்த அஞ்சு வருஷத்துல அது உள்ள என்ன நடக்குது, யாருக்காக கட்டுறாங்க, எதுக்காக கட்டுறாங்க யாருக்குமே தெரியாது. எல்லாம் கவர்மெண்ட் சேஞ்ச் ஆன பிறகு போய் பாக்குறாங்க. பர்னிச்சர் எல்லாமே ஜெர்மனி வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த பர்னிச்சர்ஸ். கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டப்பு மட்டுமே பதினெட்டு லட்சம். ஃபேன் எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேன்ஸ். யாரோட பணம்?
இதுல கூட ரோஜா அவர்களோட முறைகேடு செஞ்சிருக்காங்கன்றது ஒரு டவுட் இருக்கு. ஸோ that அவங்க அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு அங்க சொல்லப்படுது.
ஸோ அதே மாதிரி பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்துத்துவம் பேசுற மாதிரி எனக்கு இருக்கு. இப்போ லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது சர்ச்சா இருக்கட்டும், இல்லை வந்து மசூதியா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அறநிலைத்துறைக்குள்ள வரல. இப்போ கோவில், இந்து கோவில் மட்டும் ஏன் எடுத்துக்கணும், அதை வந்து அங்கேயிருந்து விலக்கி விடலாமே அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காரு. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்க பிஜேபி கூட கூட்டணி, இந்த இந்த இந்துத்துவம் பேச்சுகள் இதெல்லாமே வந்து ஆந்திரா மக்களுக்கு பிடிச்சிருக்கா?
உம் அதாவது இதுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டது கடந்த கடந்த இதுதான். அந்த கவர்மெண்ட்ல எடுத்துக்கிட்ட சில முடிவுகள்னாலதான் அவர் இது மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை சூழ்நிலை வந்தது. ஏன்னா திருப்பதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸோட எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாயிடுச்சு. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்து தேவாலயம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அங்க எதுக்கு போய் மத பிரச்சாரம் எல்லாம் பண்ணணும்? போன அஞ்சு ஆண்டு காலத்துல வந்து அதெல்லாம் நடந்தது. எப்போ நம்ம ஏன் தந்தி பேப்பர்ல கூட பார்த்தோமே, அங்க வந்து ஒரு சிலுவை ஒண்ணு வச்சாங்க மலை மேலான்ட்டு. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி. இந்த ஆணி எல்லாம் வந்து இந்த அஞ்சு வருஷமா புடிங்கிட்டே இருந்தாங்க. இல்ல அவங்க அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இவங்க ஏதோ பண்றது வந்திருக்காங்க. அவங்க அந்த கிறிஸ்டினாலிட்டியை கொண்டு வர்றதோ இல்ல இந்து கோயிலுக்கு முறையான வேலைகளோ எதுவுமே செய்யாம இருக்கிறதுனாலதான் அவர் பேச வேண்டி வந்தது. சொல்ல போனா ஒரு ஒன் இயர் பேக் நினைக்கிறேன், மலை மேல வந்து சாப்பாடு அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த சாப்பாடை யாருமே பார்க்க மாட்டாங்க. அது வந்து ஒரு பிரசாதமா, அது பக்தி ரிலேட்டடா தான் பார்ப்பாங்க. அது மிகப்பெரிய விஷயமா பார்ப்போம். அந்த சாப்பாடுலயே வந்து ஏதோ ஒன்று போட்டுடலாம், தனி தனியா ரசம், ஏதோ ஒரு வெந்து வேகாத ஒரு அரிசி, இது மாதிரிதான் போட்டுட்டு இருந்தாங்க. அதை கண்டிச்சு ஒரு கூட்டம் வந்து கேட்குது, பக்தர்கள் கூட்டம் கேட்குது. அவங்கள உடனே ரெண்டாவது நாளே போய் அவனை லோக்கல் போலீஸ் எல்லாம் அனுப்பிச்சு அவன் ஊர் ஊர் அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அவனை திட்டி அவங்ககிட்டயே ஒரு வீடியோ பேச வச்சு, நாங்கள் தெரியாம பேசிட்டோம், நாங்கள் போற டைமுக்கு லேட் ஆயிடுச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு, அவங்க சொல்ல வச்சு இதெல்லாம் பண்ணாங்க. இதுதான் மிரட்டல் அரசியல். இதுக்கு எல்லாமே ஒரு முடிவு எடுக்கணும்னு இவங்க ட்ரை பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா டிடிடி, அதாவது திருமலை திருப்பதி தேவஸ்தானம்ல இதுக்கு முன்னாடி என்னென்ன முறைகேடுகள் நடந்ததோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டீமை போட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் நேற்று தினம் வந்து கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு நாளைக்கு தரிசனம் பண்றதுக்கு நாலு பேர் அலௌடு. பட் அந்த எம்எல்ஏஸ் ஒவ்வொரு நாளும் பதினாறு பேர் இருபது பேருக்கு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒண்ணு, ஒரு மினிஸ்டர் வந்து பிரேக் தரிசனம்னு ஒண்ணு நடக்குது மலை மேல. அவ்வளோ அற்புதமா போய் சாமியை போய் கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம். அந்த பிரேக் தரிசனத்துக்கு மினிஸ்டருக்கு அலௌடு இருக்கு, கூட அவர் போறதுக்கும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போறதுக்கும் அலௌடு இருக்கு. அங்க இருக்கிற ஒரு மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு, பெதிரெட்டி ராமச்சந்திரா ரெட்டின்றவர் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பேருக்கு ஒரே நாள் சிங்கிள் டே நாற்பத்தி ஒன்பது பேருக்கும் நீங்க தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுங்க, எல்லாருக்குமே பிரேக் தரிசனம் ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பர் நேற்று வெளியே வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான முறைகேடுகள் எல்லாமே இப்போ கடவுள் பொதுவாக எல்லாருக்கும் தான். நீங்க நாற்பத்தி ஒன்பது பேர் இவரு ஒரு மினிஸ்டர் கொடுத்து இருக்கிற இன்னொரு இருபத்தி மூணு மினிஸ்டரும் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா சாதாரண மக்கள் கடவுளை போய் எப்படி போய் பார்ப்பாங்க? தமிழ்நாடுல இருந்து கூட்ட கூட்டமா போய் பார்க்குது பெருமாளை. இவங்க எப்ப போய் தரிசனம் பண்ணணும்? கடந்த அஞ்சாண்டு காலத்திலையும் நம்ம கேட்ட விஷயம்னா பெருமாளை பார்க்கணும்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், முப்பது நாள் முப்பது மணி நேரம், நாற்பத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இது ஏன் இது மாதிரி நடக்குதுன்னு தெரியல. ஆனா அங்க போனா ஃபெசிலிட்டி அந்த அளவுக்கு இல்லை, வாட்டர் ப்ராப்ளம் இருக்கு. இது எல்லாம் வந்து இப்போதான் நம்ம கேட்கிறோம். அது முன்ன எப்பயுமே இல்லை. என் டி ராமாராவ் காலத்துல இருந்து யார் அங்க சிஎம் நாற்காலியில் உட்கார்ந்தாலும் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் திருப்பதிக்கு கொடுப்பாங்க. இப்ப அது இல்லாமே போயிடுச்சு. இப்ப அதையும் வந்து செட்ரேட் பண்றதுக்காக இவங்க எல்லாமே முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அரசியல் தலைவர்கள் கிட்ட ஹிமாலயஸோட போயிடலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா ஒரு பரபரப்பான ஒரு தகவல் இருக்கிறது.
இன்னைக்கு கா இன்னைக்கு காலையில எல்லா மீடியாவிலும் அதான் பேச்சு, தெலுங்கு மீடியால பூரா. அதாவது நேற்று ஒரு மீட்டிங் நடந்திருக்கு அவருக்கும் மூத்த தலைவர்கள் எல்லாரோடையுமே. மூத்த தலைவர்கள்னா அதுல roja இல்லை, பாவம் அந்த அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல.
ஓகே, இப்ப அவங்க அதுல இருந்து விலகிட்டாங்க.
அடிக்கடி ஏன் roja இருக்கிறீங்க அப்படின்ற ஃபீல் கூட இருக்கலாம்.
இல்ல, அவங்க தான் தலைமறைவாகிட்டாங்க.
ஏன்னா ஆமா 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 அப்படிதான் பேசப்படுது. சோ அந்த மூத்த தலைவர் எல்லாரும் கூடயுமே வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பேசியிருக்காங்க. பேசும்போது சொல்லியிருக்காங்க, நான் மக்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணேன், இது மாதிரியான ஒரு ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த ரிசல்ட்டை பார்த்த உடனே நான் ஹிமாலயா போயிடலாம்னு நினைச்சேன், எல்லாம் விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. பட் அது அங்க போகாம தடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு வந்து ஒய்எஸ்ஆர்சிபி கட்சிக்கு வந்திருக்கு. அந்த ஒரு நல்ல விஷயத்தினாலதான் நான் மறுபடியும் கண்டினியூ ஆகுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த விஷயம் இன்னைக்கு முக்கியமான ஊடகங்கள் எல்லாமே அதை வந்து சொல்லியிருக்கு.
ஸோ இன்னைக்கு ஆந்திராவும் சரி தமிழ்நாட்டிலும் சரி எந்த அளவுக்கு அரசியல் களம் இருக்கு அப்படின்றத ரொம்ப விரிவாக சொல்லியிருந்தீங்க. நன்றி சார்.
நன்றி.